வரும் பொதுத் தேர்தலில் மலாய்க்காரர் அல்லாத கட்சிகளுடன் கைகோர்த்து ஒத்துழைப்பது மூலம் பெரிக்காத்தான் நேஷனல் கூடுதலாக 15 முதல் 22 நாடாளுமன்ற தொகுதிகளை கைப்பற்ற முடியும் என்று அதன் தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது ஒவ்வொரு தொகுதியிலும் பல்முனை போட்டிகள் ஏற்படுவதை தவிர்க்கும் என்பதுடன் மேலும் அதிகமான சமூகத்தை கவர்ந்திழுக்க பரந்த இடத்தை தரும். இதன் மூலம் பெரிக்காத்தான் நேஷனல் 2 முதல் 5 விழுக்காடு வரை கூடுதல் வாக்காளர்களை கவர முடியும் என்று முன்னாள் பிரதமருமான தான்ஸ்ரீ முகிடின் குறிப்பிட்டார். கூடுதலாக 5 விழுக்காடு ஆதரவு என்பது மிக முக்கியமானதாகும். காரணம், கடந்த பொது தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் பல தொகுதிகளில் மிகச் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி கண்டுள்ளது என்று முகிடின் விளக்கினார். அரசியல் கட்சிகள் தங்களுக்கு இடையில் மோதாமல் பிரதான கட்சிகளுக்கு வழிவிடுமானால் பெரிக்காத்தான் நேஷனல் கூடுதலாக 20க்கு மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றும் சாத்தியம் உள்ளது என்று உள்ளூர் நாளேட்டுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் தான்ஸ்ரீ முகிடின் தெரிவித்தார். தற்போது மக்களவையில் பெரிக்காத்தான் நேஷனல் 68 இடங்களை கொண்டுள்ளது. இதில் பாஸ் கட்சி 43 இடங்களையும் பெர்சத்து 25 இடங்களையும் கொண்டுள்ளது. எனினும் பெரிக்காத்தான் நேஷனல் இன்னமும் மலாய்க்கார முஸ்லிம் கட்சிகளின் கூட்டணி என்ற பார்வை தொடர்ந்து இருந்து வருவதை முகிடின் ஒப்புக்கொண்டார். அந்த பார்வையிலிருந்து விடுபட மலாய்க்காரர் அல்லாத கட்சிகளுடன் கைகோர்ப்பது அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.